வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்தையும் மீனாவும் பார்த்துட்டு மணி ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. மணி ஷாக்காக பார்த்துட்டு, சம்பந்தி என்னாச்சு, அவங்க தான் முத்து மீனா அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படியா, அவங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணுமே அப்படிங்கிறாங்க. உடனே எதுக்கு சம்பந்தி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, பரசுமாமா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு டீல் இருக்குது, நாங்கள் தனியாக பேசிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், எங்கள் வீட்டு சைடில் கல்யாணத்தை நடத்தி வச்சது முத்து மீனாவும், மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து தாய்மாமா தான் நடத்தி வச்சாங்க. சரி பேசுங்க, வாங்க அவங்களுக்கு அந்த ரூமை ஒதுக்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரூமில் கொண்டு விடுதாங்க. உடனே கதவடை மீனா அப்படிங்கிறாங்க. கதவை அடைக்கிறாங்க. முத்து நல்லா இருப்ப, எனக்கு நீ பொங்க வைக்கணும்னு நினச்சிட்ட, தயவுசெய்து இங்கே வச்சிடாத, என் மருமகனுக்கு கல்யாணம், வரவேற்பு வீட்டில் நான் தான் எல்லாம் நின்று செய்யணும், தயவுசெய்து என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி எனக்கு செமையான கோபம் வருது, உங்களை மாமா மாமான்னு உரிமையில் நான் கூப்பிட்டேன், உங்களை பார்த்தோன்னே மலேசியா மாமால அப்படின்னு தான் தோணுது, அந்த அளவுக்கு உங்கள் மேலே நான் பாசம் வச்சுருந்தேன். மலேசியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம உறவு நினச்சி நான் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ் உறவுகள் அங்கெல்லாம் இருக்குது, தமிழ் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த ஊர் பேரை சொல்லி நீங்கள் ஏமாற்றிட்டீங்களே அப்படிங்கும்போது, தம்பி மன்னிக்கணும் தம்பி, மலேசியா வந்து இருக்குதுன்னு தெரியும், ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியாது தம்பி, அங்கேயும் நம்ம சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. அந்த பொண்ணு மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி நடிக்க சொன்னோன்னே நான் வரும் நாடகம் நடிக்கிறா, எனக்கு சினிமாவில் வேறு வாய்ப்பு வாங்கி தரேன்னு அந்த பிள்ளை சொல்லிச்சா அப்படிங்கிறது, சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, நான் ரொம்ப நாளாக நாடகத்திலேயே ஓடல ஓடல போய் நடிப்பேன். இந்த கறிக்கடை இருக்கிறனால முழுமையாக போக முடியாது பற்றியெல்லாம், அதனால் என் கூட சேர்ந்தவனு எல்லோரும் சினிமாவில் பெரிய ஆளாகிட்டானுவோ, என்னால் அப்படி ஆக முடியலை. அவங்க பார்க்கும்போதெல்லாம் நான் சினிமாவில் தான் நடிக்க, அந்த படம் நடிக்கிறேன், இந்த படம் நடிக்கிறேன்னு சொல்லுவானுவோ. சொல்லும்போது எனக்கும் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஆசையாக இருக்கும், நம்மளும் போய் சேரதுக்குள்ளே நம்ம காலம் முடிகிறதுக்குள்ளே எப்படியாவது ஒரு சினிமாவில் நடிச்சு போகணுமாப்பா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது வாரவங்களையும் போகிறவங்களையும் என்னோடய ஆசையாக சொல்லுவேன் கடையில் வரவங்களுக்கு. அப்படி தான் இந்த வித்யா பிள்ளையும் நம்ம கடைக்கு வந்துச்சு. நல்லா பேசும், குடும்பத்தோட வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கும் வைக்கணும்னு சொல்லும் போது சரிம்மா அப்படின்னு சொல்லி ஒரு கிலோ கறி கொடுத்தோம்னா முக்கால் கிலோவுக்கு தான் காசு வாங்குவோம் தம்பி. அப்போ தான் ஒரு நாள் வந்து சொல்லிச்சு, அண்ணாச்சி உங்களுக்கு சினிமாவில் இவ்வளோ விருப்பம் இருக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் பழக்கமான ஆள் இருக்குது, அந்த பிள்ளையும் முன்னாள் டைரக்டர் தான், ஆனால் இப்போ டைரக்ஷன் பண்ணலை, அவங்க பெரிய படம் எடுக்க போகிறாங்க, அவங்க தெரிஞ்ச ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டைரக்டர் பேரை சொல்லி விட்டாங்க. சொன்னோடனே நானும் அப்படியா அப்படின்னு சொல்லியிருக்கும்போது என்னைய இப்படி ஒரு காட்சிக்கு நடிக்கணும் கிராமத்தில் வந்துங்கும்போது நானும் ஒரு காரை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன். காசு எல்லாமே அந்த மீனா அந்த பிள்ளை தான் போட்டுச்சு, எந்த பிள்ளை ரோகிணி பிள்ளை தான் போட்டுச்சு. ஆனால் மற்றபடி நான் நடிக்கிறதுக்கு எந்த காசும் வாங்கலை தம்பி, ஒத்த ரூபா காசு கூட நான் வாங்கலை. என் கை காசு செலவு பண்ணி தான் நான் ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் தம்பி. ஆனால் வந்து உங்கள் குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சமீபத்தில் தான் தெரியும். கடைசி அவங்க வீட்டில் வந்து சொன்ன பார்த்தீங்களா, அவங்க அப்பா வந்து உள்ளேயே எதிரிகளால் முடிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அதுதான் தம்பி எனக்கு வந்து தவிர்க்க முடியாமல் தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் நான் அந்த பிரச்சனைக்கு நான் வரமாட்டேன். என் கடைக்கு வந்து மீனாப்பிள்ளை வந்துருச்சு, அதை நான் நல்லாவே பார்த்துட்டேன். நல்ல வேளை நான் துண்டுக்கு போய் மறைச்சிக்கிட்டேன். ஆனால் இனிமேல் பட்டு நான் அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்னா உன்னை பற்றி சொல்லிடுவேன்னு சொல்லும்போது தயவுசெய்து சொல்லிடாதீங்க, நீங்கள் வெளியில் எங்கேயாவது போயிருங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா என் கடையை விட்டு போக முடியாது, நான் வீம்பில் தான் தம்பி இங்கே இருக்கேன். இதான் நடந்துச்சு. அந்த பிள்ளை ஏமாத்துது, அது யாரோ என்னவோ எனக்கு தெரியலை அப்படிங்கும்போது அப்படிங்கிறாங்க. முத்து கோவம் எதுவும் படலையே அப்படிங்கிறாங்க. நான் உங்கள் மேலே கோவப்பட்டு என்ன செய்ய சொல்லுதியே, எங்கள் வயசுக்கு மூத்த ஆள், உங்கள்கிட்ட கோவப்பட்டு என்ன செய்ய, எங்கள் குடும்பத்தையே அந்த பிள்ளை ஏமாற்றிட்டு இருக்கு. நான் சொன்னோம்னா எங்கள் அம்மா நம்பாது. அந்த ரோகிணியை வந்து ரொம்ப தலையில் தூக்கி வச்சுருக்கு எங்கள் அம்மா, அது சொல்லுறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட ஒரு சில விஷயம் தெரியும், அதையும் என்னால் சொல்ல முடியல. சொன்னால் வந்து எங்கள் அப்பாவும் கஷ்டப்படுவார், வீட்லேயும் நம்ப மாட்டாங்க, இதான் உண்மை அப்படிங்கிறாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, என்னங்க என்ன விஷயம், ஒன்றும் புரிஞ்சத மாதிரி நீங்கள் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. மீனா, அந்த பார்லரம்மா தினம் சொந்த பார்லருக்கு போகிறேன், தன்னை 4 பேர் வேலைக்கு வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சீன் போடும்ல வீட்டில் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அத்தை பேரில் வச்சுருந்தாங்க, இப்போ வேறு பேரை மாற்றிருக்காங்க ஏதோ வியாபாரத்துக்காக அப்படிங்கிறாங்க. வியாபாரத்துக்காகலாம் மாற்றலை, ஓனரே மாற்றியாச்சு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஓனர் ரோகிணி தானே அப்படிங்கிறாங்க. ஓனர் மாதிரி அப்படின்னு, ஓனர் மாதிரி அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, பார்லரை விற்று அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கத்தில் வந்திருக்கும். அந்த பார்லர் இந்த மாட்டம் இல்லை, அது வேறு ஆள் வாங்கிருச்சு. அதே பார்லரில் நான் வேலை பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் சம்பளம் கூட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வேலை பார்க்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. மீனா முத்துக்கிட்ட முத்து சொல்கிறாங்க, இந்த விஷயத்த அப்பாட்ட சொல்லிட்டேன். அப்பாவும் பார்க்கில் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரித்து பார்த்துருக்காங்க. அந்த ஓனர், பார்லர் ஓனர் அவங்களுக்கு தெரியுமா, அந்த பார்லர் ஓனர் என் கஸ்டமர் தான், அவங்களுக்கு வேணால் கால் பண்ணி தரேன், நீ பேசுகிறியா அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா அந்த ரோகிணி வந்து வீட்டை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கா, இப்படி இருக்கும்போது நம்மளாக போய் சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. அத்தை என்ன சொல்லுவாங்க, உங்கள் 2 பேருக்கும் இந்த மனோஜையும் ரோகிணியும் பிடிக்காது, அதனால் அவங்கள வந்து ஏதாவது ஒரு வகையில் டேமேஜ் பண்ணணும்னு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கும்போது, பார்த்தீங்களா அண்ணாச்சி, நீங்கள் வரவேற்பு முடிஞ்ச உடனே என் கூட வீட்டுக்கு வரீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி, வரவேற்பு வரைக்கும் நீ உரி இல்லாமல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் அதை முடிச்சுட்டு என் கடமையை முடிச்சிட்டோம்னு வைங்க, அதுக்கு மேலே நான் ஃப்ரீ தான். ஆனால் என் மேலே நீங்கள் கைக்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. தம்பி அண்ணாச்சி, உங்கள் மேலே ஒரு திரும்பப்படாது, அதுக்கு நான் பொறுப்பு. எப்படி உங்களை கூப்பிட்டு போகிறேனோ அப்படியே என் காரில் கொண்டு உங்கள் வீட்டில் விட வேண்டியது என் பொறுப்பு அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் ரூம் போட்டு வெளியே வரும்போது பரசு கேட்குறா, என்ன முத்து பேசிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. பேசிட்டேன், ரொம்ப சந்தோஷம், உங்கள் ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தினே நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே நல்லாவே பேசிட்டீங்க. சம்மந்தி வரவேற்புக்கு எப்போ போகிறோம் அப்படிங்கிறாங்க. முத்துக்கிட்ட தான் கேட்க, முத்து எப்போ போகலாம் அப்படிங்கும்போது நீங்கள் நல்ல நேரம் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. நல்ல நேரம் பார்த்து வரவேற்பு கூட்டி போயிடுறாங்க. அப்போ முத்து பக்கத்தில் வராரு மணி, தம்பி சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து நடிப்புக்காக தான் வந்துட்டேனே தவிர்த்து நான் தப்பான ஆள் கிடையாது. அது போக என் மருமகன்லாம் ரொம்ப தங்கமான பையன், என் மச்சனை கரெக்டாக போகணும்னு நினைக்கக்கூடிய ஆள், என் தங்கச்சி ஒரு பாவப்பட்ட ஜென்மம், அந்த அளவுக்கு ஒரு ஆட்கள், என்னைய வச்சு அவங்கள தப்பாக எடை போட்டுறாதப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்பவும் சொல்கிறேன் எப்பவும் சொல்கிறேன், உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை, அந்த பார்லர் அம்மா மேலே தான், ஃபங்க்ஷன் முடியட்டும் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் போனோன்னா ஃபங்க்ஷன் முடியுது. முடிஞ்சோடனே முத்துக்கு சாப்பிடுறது கூட மனம் இல்லை. அப்போ ஃபோன் பண்ணி சொல்லுறாரு, தம்பி நான் பண்ண தப்புக்கு நீங்கள் என்ன தம்பி செய்வீங்க, தயவுசெய்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சாப்பிட்றாரு. மாமா போயிட்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. முத்து இருந்து காலைல போகலாமே அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா கிளம்புறோம் அப்படிங்கும்போது சரி முத்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் காரில் நிற்கிறாரு. அங்கே ஃபோன் பண்ணி பின்னாடி போகிறாரு. போகலாமா தம்பி அப்படிங்கிறாங்க. நான் கூப்பிட மட்டும் வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் சொன்ன வாக்கை என்கிட்ட காப்பாற்றுனீங்க, இந்த மணிக்கிட்ட, இந்த மணியும் காப்பாற்றணும்ல, நான் வாரேன் வீட்டில் வந்து சொல்லுதேன், ஆனால் ஆன்ட்டி வந்து கோவப்படுவாங்க கண்டிப்பாக, ஆன்ட்டியை என் பக்கம் சாயாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்காங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ரோகிணி பயங்கரமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க ரூமில். மனோஜ் ஏசியை கூட்டி வைங்க, கூலிங்கே ஆகலை, எங்கள் பார்லர்லேயும் வந்து சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கும்போது மலேசியாவில் எப்படி ஏசி வைப்போம் தெரியுமா, ஒரு ரூம்லேயே 3 ஏசி வச்சுருப்போம் அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. அப்படியா, ஒரே ரூமில் 3 ஏசி வச்சுருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், 3 சைட்லேருந்து காற்று அள்ளும், ஒரு சைடு வாசலுங்கிறதுனால 3 சைடும் வச்சுருப்போம், ஜம்முன்னு இருக்கும் கூலிங்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா, நீ உங்களுக்கு நிறைய வசதி, இங்கே அப்படி இல்லைல்ல, எங்கள் அப்பா சாதாரண ஒரு எம்ப்ளாயி தானே, அவர் வேலை பார்த்து என்னத்தையோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மனோஜ் வெளியில் கேட்டுறாம உங்கள் தம்பி பயங்கரமாக பேசுவார் அப்படிங்கிறாங்க. அவன் தான் இல்லையே அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே முத்து வந்ததோ மணி வந்ததோ யாருக்கும் தெரியாது. அப்போ முத்து வந்து எல்லா கதவையுமே இப்படி தட்டுறாரு. எல்லோரும் வெளியே வராங்க. டேய் உனக்கு என்னடா வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுவும் வேண்டாம், ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்காங்க, வந்து பார்க்குவாங்க அப்படிங்கிறாங்க. யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி விஜயா பார்க்குறாங்க. இங்கே ரோகிணியோட ஃப்ராட் மாமா நம்ம மணி வந்திருக்கிறாரு. சம்மந்தி வாங்க, மலேசியா சம்மந்தி வந்துட்டீங்களா, உங்களை தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டியம்மா அப்படிங்கிறாங்க. வணக்கம் அப்படிங்கிறாங்க. உடனேப்பா அப்படிங்கும்போது சம்மந்தி வாங்க அப்படிங்கிறாங்க. வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி கதவை திறந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஆகா இவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே, அதுவும் இவ்வளோ நேரத்துக்கு என்னாச்சோ ஏதாச்சோ ஒன்றும் புரியலையேன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாருங்கிற விஷயம் தெரியாதுல்ல. உடனே அங்கிள் எப்போ வந்தீங்க, ஃப்ளைட்டில் எப்போ வந்துச்சு அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. பார்த்தியா மீனா பார்லரம்மா எப்படி மாறுது பாரு அப்படிங்கிறாங்க. என்ன முத்து மரியாதை குறையுது அப்படிங்கிறாங்க. இன்னும் என்னெல்லாமோ குறையும் என்னன்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே கடுமையான கோபத்தில் இருக்காங்க ரோகிணி மேலே. ரோகிணியை பார்க்குற பார்வையிலே மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சுட்டா என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி முழிக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் வாங்க முதல்ல நம்ம ரூமில் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. அவர் ரெஸ்ட் எடுக்கலாம் இருக்கட்டும், ஏதோ ஒன்று சொல்லணுமா, அதுவும் அம்மாட்ட தான் குறிப்பாக சொல்லணுமா, சொல்லிட்டு போகிறாரு அப்படிங்கிறாங்க. ஆஹா ஆண்டிகிட்ட என்ன சொல்ல போகிறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு என்கிட்ட கேட்காம வந்த அப்படின்னு சொல்லி சிக்னலில் கேட்டுதாங்க. என்ன பார்லரம்மா உங்கள்கிட்ட கேட்காம இவர் வந்துட்டாருன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, அதெல்லாம் என்னமோ அப்படி தான் பார்லரம்மா அப்படிங்கிறாங்க. முத்து மேலே சரியான கடுப்பில் அப்படி முத்து உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. என் வேலையை தான் பார்லரம்மா அப்படிங்கும்போது முத்து நீ பேசுறது ஒன்றுமே புரியலடா அப்படிங்கிறாங்க. எப்பா எனக்கும் புரியாமல் இருந்துச்சு, இந்த மலேசியாவிலேருந்து வந்த ரோகிணி மாமா இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் எனக்கு தெள்ள தெளிவாக புரிய வச்சிட்டாரு அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னு தெரியலையே, மலேசியா சொல்லி எதுவும் மாட்டிக்கிட்டானா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இருக்கோம். மாமா எதனாலும் இப்போ எப்படியே பேசிக்கலாம் வாங்க எங்கள் ரூமுக்கு அப்படிங்கிறாங்க. பார்லரம்மா கொஞ்சம் இருங்க, எப்பா ஏதோ ஒன்று சொல்லணுமா அப்படிங்கிறாங்க. ஐயா என்னை மன்னிக்கணும், நீங்கள் எங்கள் சம்மந்தி குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக நண்பராக இருக்கீங்க அப்படிங்கும்போது புரியலை ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. நான் ரோஹிணியோட மாமா இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை, பார்லரம்மாவுக்கு சுத்தமாக தட்டு கலந்துருது. ஆகா சோழி முடிஞ்சு விட்டது போலையே, என்னமோ ஒன்றும் பண்ண முடியாதோ, இதைத்தான் முத்துட்டு சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாமா நீங்கள் வளர்றீங்க, வாங்க ரூமுக்கு, நீங்கள் ரொம்ப தூரத்தில் வந்ததுனால ஏதாவது உடம்பு அளவுக்கு ஆயிடுச்சு, நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி பாப்பா இனிமேலும் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தால் சரி வராது, முத்து தம்பிக்கு எல்லாமே தெரிஞ்சுட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், ஒத்துங்கிட்டேன், என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்லிட்டேன், எனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீ நடிக்க வச்சது எல்லாம் பேச சொன்னது எல்லாமே ரோஹிணி பாப்பா தான், எனக்கு A to Z ஒன்றும் தெரியாது, நீங்கள் வாங்க இப்படி பேசுங்கன்னு சொன்னது நான் பேசிட்டேன். நான் ஒரு முன்னாள் நாடக நடிகர், நான் சினிமாவில் நடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த பார்லரில் வேலை பார்க்குற இந்த ரோஹிணி அம்மா வந்து ஒரு ஆளை அனுப்பி அவங்க ஃப்ரெண்டை வித்யாவை என்கிட்ட பேச வச்சு இது வந்து பேசி என்னைய வந்து நடிக்க வச்சாங்க. இதான் நடந்துச்சு. எனக்கு சினிமா ஆசை இருக்கிறதுனால அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு என்னைய வச்சு இந்த குடும்பத்தை ஏமாத்தாங்கன்னு. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கும்போது ரோஹிணிக்கு மேலே விஜயாவுக்கு உச்சக்கட்ட கோபம். ஏய் ரோஹிணி வாடி அப்படிங்கிறாங்க. ஆண்டி அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு ஆண்டி ஆடி நீ எனக்கு மருமகளா அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு வாங்குதாங்க. வாங்கிட்டு நீ என்கிட்ட என்னெல்லாம் மறைச்சிருக்க, என்னெல்லாம் மறைச்சிருக்க அப்படிங்கிற. ஆண்டி ஆண்டி ஒன்றும் இல்லை ஆண்டி, ஒன்றும் இல்லையா, இது எவ்வளோ பெரிய விஷயம், இவர் உங்கள் மாமாவாடி, இவர் உங்கள் மாமாவாடி அப்படின்ட்டு இருக்கும்போது முத்து வந்து அவரை நைஸாக நகட்டி வாங்க, இதுக்கு மேலே தான் உங்கள் தலை தான் உருளும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில கூப்பிட்டு வந்து உங்களை வீட்டுக்கு கொண்டு விட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நேராக வீட்டில் விட போயிடுறாங்க. அங்கே வீட்டில் கொண்டு விட்றாங்க. அங்கே விடும்போது முத்து கையெடுத்து கும்பிட்றாரு. முத்து, எனக்கு எவ்வித பாதிப்பு இல்லாமல் கொண்டு விட்டீங்க அப்படிங்கிற. மாமா இங்கே பாருங்கள், இப்பவும் சொல்லுதேன், எப்பவும் சொல்லுதேன், எங்கேயும் சொல்லுதேன், உங்களுக்கு இதுக்குன்னு சம்மந்தம் இல்லை. என்ன தெரிஞ்சே தெரியாமலும் நீங்கள் இதுக்கு இந்த சீனுக்குள்ளே வந்துட்டீங்க. எங்ககிட்ட சொல்லிட்டீங்க, விட்டுருங்க. இதை பரசுமாட்டே யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். என்ன நாங்கள் எதுவும் நினைக்கல, எங்கள் அப்பாட்ட சொல்லி நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். மற்றபடி உங்கள் மேலே தப்பு இருந்தால் கோவப்படலாம், தப்பு எல்லாமே எங்கள் வீட்டில் உள்ள ஆள் மேலே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. முத்து போது முட்டி இங்கே ரோஹிணியை வந்து பயங்கரமாக சத்தம் போட்டு நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வீட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து பரவாயில்ல எதுக்குங்க இருக்கீங்க, வீட்டுக்குள்ளே போங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஆன்ட்டி என்னை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி நீ இவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, எங்கள் அம்மா கூட எனக்கு தெரியுமே, வீட்டுக்குள்ளே வாங்க. மனோஜ் ஒன்றும் பண்ணலையா அப்படிங்கிறாங்க. மனோஜ் சவுண்டே காட்டல அப்படிங்கிறாங்க. நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் உன் பொண்டாட்டி வாசலில் இருக்கா போய் கூட்டு வா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, டேய் அவளாம் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, எவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, இந்த விஜயா வந்து கொண்டு வந்த பொண்ணுவா, இந்த விஜயாவுக்கு என்னடா மரியாதை இருக்குது, உன் பொண்டாட்டி தான் என்னை ஒரு மாதிரி இகழ்ச்சியாக பார்க்குறா அப்படிங்கிறாங்க. ஏம்மா மீனா யாரையுமே இகழ்ச்சியாக பார்க்க மாட்டான், அதெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம வீட்டுக்கு வந்து வாழ அந்த பிள்ளை வீட்டு வாசல் எனக்கு 4 பேர் போகிறவங்க வரவங்க பார்ப்பாங்க, உங்களை தான் குறைச்சி பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. பேசட்டும்டா, இவ்வளோ பொய் சொல்லிட்டாலுங்கள பேசட்டும் அப்படிங்கிறாங்க. அவங்கள பேச போகிறது இல்லைம்மா, உங்களை தான் பேசுவாங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா உனக்கு அறிவில்லை, அப்படி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. மீனா அந்த ரோகிணியை கூட்டு வாமா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க கூட்டி வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே மீனாட்ட மறுபடியும் அண்ணாமலை சொல்லும்போது மீனாவுக்கு மனசு கேட்காம கீழே போய் ரோகிணி இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா நான் வரலை, நான் வந்தால் கண்டிப்பாக வந்து அத்தை கோவப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா நீ இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, நான் ஒருத்தி வேண்டான்னு வெளியே அனுப்புகிறோம், நீ கூப்பிட்டு வரையா, அப்போ நீனும் சேர்ந்து போ அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்லுதாங்க, விஜயா நீ வரம்பு கெட்டு போகிற அவ்வளோதான் அப்படிங்கும்போது ரோகிணி அப்பவும் கிரிமினலாக தான் யோசிக்காங்க. நம்ம மீனா சைடில் சாஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டிக்கு பிடிக்காது. மீனா சொல்கிறது நம்ம கேட்காத மாதிரி போனால் கூட நாளைக்கு நாளான்னைக்கு இவ்வளோ பெரிய பணக்கார பிள்ளைய நம்ம பாட்டில் அனுப்பிட்டோமேன்னு சொல்லி கூட அவங்க வருவாங்க. அது போக நம்மளை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியலை. நம்ம வந்து மலேசியாவிலேருந்து வந்து பணக்காரன்னு ஆண்டிக்கு தெரியும். ஆனால் நம்ம நடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டதுனால தான் இவ்வளோ கோவப்படுறாங்க. பேசாமல் இப்போ வீட்டுக்கு வெளியே போயிட்டு நேராக வித்யா வீட்டில் போய் இருந்துப்போம், காலையில் முன்னே கண்டிப்பாக ஆண்டி நம்மளுக்கு ஃபோனில் பேசுவாங்க அப்படின்னு நினைக்காங்க. ரோகிணி மலை மலைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போயிடுறாங்க. ரோகிணி வித்யா வீட்டில் போயிருக்காங்க.
இங்கே ரோகிணியை விஜயா கூப்பிடவே இல்லை. நைட்டு பூரா கூப்பிடல, காலையிலையும் கூப்பிடல, மறுநாளும் கூப்பிடல, 2-3 நாள் ஆகுது. இங்கே ரோகிணிக்கு சரியான கடுப்பாயிடுது. மனோஜுக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்காங்க, ஃபோனு போக மாட்டேங்குது. வேறு நம்பர் வந்து கால் பண்ணுறாங்கன்னா ரோகிணின்னு சொல்கிறாங்க, உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு வாட்டி வேறு நம்பர் வந்து கூப்பிட்றாங்க, பிளாக் பண்ணிடுறாங்க. இப்படியே போயிட்டுருக்கு. மனோஜை நம்ம நம்பினாலும் நம்ம சரி வராது போல். மனோஜை நம்ம பக்கத்தில் கொண்டு வர்றதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் டெக்னிக்கலாக பண்ணால் மட்டும்தான் நடக்கும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ தான் சிட்டிகிட்ட போகிறாங்க. சிட்டி அப்படின்னு சொல்லி சிட்டியை கையெடுத்து கும்பிட்றாங்க. எதுக்கு ரோகிணி என்னைய கையெடுத்து கும்பிட்றீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாரதமாக சொல்லுதாங்க. சிட்டி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரரும் எங்கள் மாமியாரும் பேச மாட்றாங்க, நீங்கள் தான் எப்படியாவது பேச வைக்கணும் அப்படிங்கும்போது சிட்டி சிரிக்கிறாரு. நான் அதை எப்படிங்க முடியும், நான் அந்த வீட்டுக்கு போனாலே முத்துக்கு ஆகாது, அப்படி இருக்கும் நான் எப்படி பேசி பிரிய வைக்க முடியும், அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அது நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. சிட்டி அதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ஃபர்னிச்சர் கடை வாங்கும் போது அந்த கடையை வந்து என் பேரில் வாங்கினா என் தம்பிமாரோ எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ இது குடும்ப சொத்தான்னு நாளைக்கு கேட்கக்கூடும். உன் பேரில் இருந்தால் அவங்க அப்படி கேட்க முடியாது, உங்கள் அப்பா பணத்தில் இருந்தால் வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம், அதனால் உன் பேர்லேயே இந்த கடையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் மனோஜ் என் பேரில் தான் கடையை வாங்கினார். கடை என் பேரில் தான் இருக்குது, எல்லா உரிமையிலேருந்து எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. நடத்துறது மட்டும் தான் மனோஜ் நடத்துறாரு. அந்த சந்தோஷ் சாரில் டீலர் மட்டும்தான் அவர் இருக்காரே தவிர்த்து மற்றபடி எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. மனோஜுக்கு ஒரு பாடம் புகட்டணும், இந்த விஜயாவுக்கு ஒரு பாடம் புகட்டணும், அந்த அண்ணாமலை குடும்பம் என் கையில் சரணகதி ஆகணும்னா இதுதான் வழி அப்படிங்கிறாங்க. உடனே உங்கள் இவர் சிரிக்கிறாரு. சிட்டி நம்ம அந்த குடும்பத்தை ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த முத்துக்கு வலிக்கும், வலிச்சிச்சின்னா அந்த சிட்டி தான் பெரிய ஆளுன்னு நினைக்கக்கூடும். என்ன பண்ணணும் ரோகிணி உங்களுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மாற்று பண்ணுறாங்க. கடை என் பேரில் தானே இருக்குது, நான் உங்களுக்கு கடையை தர மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி தரேன், இந்த கடையை நான் சிட்டிகிட்ட விற்று விட்டேன், நம்ம உரிமையாளர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டுட்டு நீங்கள் அந்த பூட்டை உடச்சி நீங்கள் கடையை திறங்க. திறந்தோன்னா கண்டிப்பாக மனோஜ் வந்து என் கடையை எப்படி நீங்கள் வந்து திறக்கலான்னு வந்து கேட்பாப்புல. இந்த கடை வந்து ரோகிணி பேரில் இருக்குது, ரோகிணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நான் தான் அதுக்கு ஓனரு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். மனோஜ் போக மாட்டார், ரொம்ப படிச்சிருக்கான் அப்படி இப்படின்னு சீனை போடுவார். ஸ்டேஷனில் போய் கண்டிப்பாக சொல்லுவார், நான் படிச்சிருக்கேன்னு சொல்லி எனக்கு மேதாவின்னு காட்டுவாப்புல. ஸ்டேஷன்லேருந்து வரும்போது நீங்கள் பேப்பரை காமிங்க, இந்த ஓனர் என்கிட்ட கொடுத்தாங்க, நான் தான் ஓனரு. இந்த மனோஜை வந்து பொறுப்புள்ள மேனேஜர் மாதிரி வச்சுருந்தோம், அவர் வந்து தனக்குங்கிறாருன்னு சொல்லி முடிச்சுக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சார் தான், ரெடி பண்ணுவோம் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி கிளார்க்கை வச்சு ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி கையெழுத்து போட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. மறுநாள் எப்பண்டா விடியுதுன்னு சிட்டி உட்காந்துட்டுருக்காரு. ஏன்னா சிட்டிக்கு அது லட்சக்கணக்கான ப்ராப்பர்ட்டி சும்மா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி கொடுக்கவே போகிறோம். அது போக நம்ம இப்படி செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த அண்ணாமலை குடும்பம் முத்து குடும்பம் அலறும். முத்து அலற வச்சாலும் இது பெரிய விஷயந்தான். நம்மக்கிட்ட தொழில் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அவன் என்னெல்லாம் நெருக்கடி கொடுத்துருப்பான். நான் பண்ணுறது ஒரே வேலை, பயங்கரமான வேலை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்கிறாரு சிட்டி. அப்போ காலையிலே விடியுது. விடிஞ்ச உடனே 6 மணிக்கெலாம் வந்து சிட்டி அந்த பூட்டை உடச்சி கல்லாவை திறந்து உட்காந்துருக்காரு. அப்போது அந்த வழியாக வந்த மொட்டை சந்தோஷ் கால் பண்ணுறாரு மனோஜுக்கு. மனோஜ், 6 மணிக்கு அந்த வழியாக ஒரு காரில் போனேன், அவன் கடை திறந்துருக்கு, கல்லை திறந்துட்டியா அப்படிங்கிறாங்க. நான் எங்கே திறந்துருக்கேன், நான் வீட்டில் தான் இருக்கேன், இனி தான் போவேன் அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிறவங்க கடை திறந்துருக்கு, வேறு யார்ட்டையும் சாவி கொடுத்துருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லையே, என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அவசர அவசரமாக பதறிட்டு வராரு. இங்கே பார்க்காங்க கல்லாவோட சிட்டி உட்காந்துருக்கு. என் கல்லாவில் நீ உட்காந்துருக்க துருந்தி அப்படிங்கிறாங்க. என் கடையில் நான் உட்காராம யாரையா உட்காருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இது யார் கடை, இது ஏன் கடை அப்படின்ட்டு இருக்காங்க. உன் கடையா, அது நேற்று வரைக்கும், இன்னையிலேருந்து அது ஏன் கடை, இந்த டாக்குமெண்ட்டை பாரு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. இல்லை இல்லை ரோகிணி இது எழுதி தர மாட்டா வைக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அவங்க தான் எழுதி தந்திருக்காங்க, கடையை வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க இப்போ இங்கேயே கிடையாது, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட எழுதி தந்து தான் போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. எங்கேனாலும் போவாங்க, இந்த பேப்பரை கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனையும் சொல்லிடுறாங்க, உங்கள் வீட்டம்மா பேரில் கடை இருக்குது, அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்க எழுதி கொடுக்கல வைக்கலன்னா அவங்களுக்கு வராது கடை, அவங்க கடை. மனோஜ் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அந்த சிட்டி சார்கிட்ட ஒரு பெட்டிஷன் வாங்கி உங்களை உள்ள அனுப்பிடுவோம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் போய் விஜயாட்ட சொல்கிறாங்க, என்னடா நம்ம கடை எப்படி அவன் சொல்லுவான், வாடா என்னென்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி விஜயா கிளம்புறாங்க. அண்ணாமலைகிட்ட ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணாமலை முத்துக்கு ஃபோன் அடிச்சுட்டே, முத்து அதை என்னென்னு பாருடா அப்படிங்கிறாங்க. நேராக கடைக்கு போகிறாரு முத்து. டேய் என்ன நினச்சிட்டு இருக்கேன், எங்கள் அண்ணன் கடையில் நீ உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க. முத்து, உன்கிட்ட பிரச்சனை பண்ண வரல, உங்கள் மைனி என் பேரில் கடையை எழுதி கொடுத்துட்டு எதனாலும் உங்கள் மைனிட்ட பேசுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி கால் பண்ணுறாங்க. முத்து உடனே ஹலோ அப்படிங்கிறாங்க. உங்கள் கடையை எதுக்கு நீங்கள் சிட்டி கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. சிட்டிக்கு நான் கொடுப்பேன், யாருக்கு கொடுப்பேன், அது ஏன் சௌரியம், கடை என் கடை, எதனாலும் உங்கள் அண்ணனை என்கிட்ட ஃபோனில் பேச சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ், உன் ஒய்ஃப் ரொம்ப ஒரு மாதிரி பேசுட்டா அப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. அவன் பேசி, ரோகிணி எப்படி நீ கடையை வந்து சிட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ பாரு மனோஜ், உங்கள் அம்மா என்னை ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க, நீ என்ன அப்படி நடந்துக்கிட்ட, என் கூட வாழ்வுன்னா சொல்லு, நான் கடையை தரேன், இல்லைன்னா உனக்கு கடையை தர முடியாது, கடை என் பேரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது எங்கள் அப்பா பணத்தில் ஆரம்பிக்க மாட்டது அப்படிங்கும்போது ரோகிணி சிரிக்கிறாங்க. யார் பணத்தில் ஆரம்பிச்சானே, கடை என் பேரில் இருக்கு மேன் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.